பஹல்காமோட என்ட்ரன்ஸ்ல இருக்கும். லிட்டார் நதி சும்மா ஆர்ப்பரித்து ஓடுது.
பாருங்க, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, சொர்க்கத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு அதே தான் போட்டிருக்காங்க. இங்க பூமியில இருக்க சொர்க்கத்திற்கு வ வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you. சோறு வந்துருச்சு, சோறு வந்துருச்சு.
மூணு மணிக்கு மேல பஸ் இல்லை. இல்லை, ஈவன் ரெண்டு மணிக்கு மேலேயே பஸ் இல்லைன்னு சொல்றாங்க பஹல்காம் போறதுக்கு.
Back to discover with Daya. So இன்னைக்கு நான் உங்களை எல்லாருமே சொர்க்கத்துக்கு கூட்டு போக போறேங்க. பயப்படாதீங்க, சொர்க்கம்னா மேல இருக்க போற சொர்க்கம் இல்ல, இதுவும் கொஞ்சம் மேல இருக்க சொர்க்கம் தான். ஆனா இந்தியாவின் சொர்க்கம். Yes, the one and only Kashmir. அதாவது காஷ்மீர்னு சொல்லும் போதே வந்து காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் அப்படின்னு பாடலாம் தோணுது. மனசு சும்மா அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பழக்குது. ஏன்னா நீங்க அங்க போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காஷ்மீர்ல நம்ம பல இடங்களை சுத்தி பார்க்க போறோங்க. ஆனா அதுல போற முக்கியமான இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அமர்நாத் யாத்ரா. அமர்நாத் யாத்ரா பத்தி உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியாவில் இருக்க மிக உயரத்துல இருக்கிற ஆஹ், ஒரு கோயில், முக்கியமான சிவன் கோயில். அதுவும் சிவன் கோயில்னு சொல்றதை விட வந்து சிவன் குகைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது உலகத்திலேயே நேச்சுரலா ஃபார்ம் ஆகிற பனி லிங்கம். அது ஒரு உலக அதிசயம். இது ஒரு எட்டாவது அதிசயம் கூட வச்சுக்கலாம். நீங்க நீங்களும் என்னோட சேர்ந்து பயணம் பண்ணுங்க. காஷ்மீர் ஃபுல்லா பாருங்க வீடியோ மூலமா. நம்ம சென்னையில இருந்து பெங்களூர் வந்திருக்கோம். பெங்களூர்ல இருந்து ஃபிளைட்டு பிடிச்சி போறோம் ஒரு சில காரணங்களால. மீதி நான் ஃபிளைட்ல ஏறிட்டு பேசுறேன்.
So welcome back. அமர்நாத்துக்கு வெற்றிகரமாக ஃப்ளைட் ஏறியாச்சு. அமர்நாத்துக்கு டேரக்டாக ஃப்ளைட் கிடையாது. இங்கேருந்து ஸ்ரீநகர் போகணும். ஸ்ரீநகருக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அமிர்த்சர் போகணும். அமிர்த்சர்லேருந்து ஸ்ரீநகர் போகணும். ஏன்னா இந்த ஃப்ளைட் அப்படி தான் போகுது. ஒரே பனிமூட்டமாக இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்துட்டோமானா இல்லை, அதுக்கு இன்னும் டைம் இருக்கு போகிற. ஸ்ரீநகர்ல இருந்து Pahalgam by road, bus, car இல்லை லாரி கட்சாவோ பரவாயில்லைங்கன்ற மாதிரி தான் இருக்கும். அங்கேருந்து ஒரு ரெண்டு நாள் இருக்கு மேலே போகிறதுக்கு. அது வந்து இது எல்லாமே வந்து ஆஸ் பர் பிளான் பண்ணி போனோம். பகவான் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல, போக போக தான் தெரியும்.
ஐயோ என்னையா இந்த ஆட்டம் ஆடுற? டே டே டே, ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத, வண்டி ஓவரா கூறுது. ஆல்மோஸ்ட் அம்ரித்சர் வந்துட்டுங்க, லேண்ட் ஆக போகிறோம். எங்கே பார்த்தாலும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு இருக்கு. முக்கியமாக தண்ணி இருக்குங்க. ஆஹ் கிட்டத்தட்ட நம்ம கும்பகோணம் தஞ்சாவூர் சர்க்கிளில் போனீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கே விளையிறதுலாம் அரிசி, இங்கே இருக்கிறதெல்லாம் கோதுமை, கோல்டு. ஆமாங்க, இங்கெல்லாம் யார் அரிசி சாப்பிட போறா? ஜாஸ்தி பாஸ்மதி தான் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஓ, பொற்கோயில் இங்கேருந்து எங்கன்னா தெரியுதான்னு பார்ப்போம்.
Thank you. சோறு வந்துருச்சு, சோறு வந்துருச்சு, சோறு வந்துருச்சு. இந்த மூஞ்சிங்கள்ல என்ன ஒரு ஆனந்தம், பல்பு எரியுது சோத்தை பார்த்தோன்னே. So we have juice, paneer salad and uh, bread roll, multigrain. Almost Srinagar reach ஆக போகிறோங்க. இல்லை ஆயிட்டோம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஸ்ரீநகரோட அவுட்ரு தான். ஸ்ரீநகர் வந்து பார்த்தீங்கன்னா லைக் இது வந்து எப்படி கேட்டீங்கன்னா ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ். ஜம்மு அப்படிதான். ஜம்மு ஆனால் நிறைய ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்கும். வேற இது சுற்றியும் மலை, மலைக்கு மேலே மலை, நடுவில் வந்து பள்ளத்தாக்கு, மீன் ஃப்ளாட் சர்ஃபேஸு. சூப்பராக இருக்குங்க இடம் ஆக்சுவலாக. நீங்கள் இதே நீங்கள் குளிர் காலத்தில் வந்தீங்கன்னா, அதாவது டிசம்பர் ஜனவரிலாம் வந்தீங்கன்னா ஃபுல்லு ஸ்னோ, ஒயிட் அண்ட் ஒயிட்டாக இருக்கும். வேற இப்போ வந்தீங்கன்னா வெயில் சீசனில் இந்த ஜூலை ஆகஸ்ட் அமர்நாத் யாத்திரா டைம்ல எல்லாம் வந்தீங்கன்னா பச்சை பசேன்ட்டு பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருக்கும். நீங்கள் சுவிட்சர்லாந்து போனீங்கன்னா கிட்டத்தட்ட இதே ஒரு சினாரியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். இன்னும் நீங்கள் போக போக பார்ப்பீங்க நிறைய.
One of the highly secured airport in India அப்படின்னா அது நம்ம ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டாக தான் இருக்க முடியும். ஃபுல்லாக எலக்ட்ரிக் ஃபென்ஸு. கிட்டத்தட்ட ஒரு மூணு இடத்துல செக்கிங் இருக்கு. நீங்கள் ஏர்போர்ட் உள்ள என்ட்ரி ஆகணும். வெளில போகும்போது ஈஸியாக போயிடலாம். வேற உள்ளே வரணும்னா மூணு இடத்துல செக்கிங் இருக்கு. அதாவது வித்தின் கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் மூணு இடத்துல checking. Landed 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 Srinagar. பாருங்க, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா சொர்க்கத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு, அதே தான் போட்டிருக்காங்க இங்கே பூமியில இருக்க சொர்க்கத்திற்கு வ வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் பூரா வந்து உட்காரோம்ல.
ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஷிகாரா போட்டு இங்க இருக்கிற ஃபேமஸ் தால் லேக்ல இருக்கிற படகு சவாரி செய்யற ஒரு படகு இது. அதோடைய வடிவத்துல கன்வேயர் பெல்ட் இங்கேருந்து நம்ம எடுத்துட்டு வெளில போகணும். ஆ மெயினாக அமர்நாத் யாத்திரை வரவங்களுக்கு இந்த ஆர்எஃப்ஐடி டேக் வந்து தராங்க. அதாவது நாய்ப்பட்ட மாதிரி நீங்கள் கழுத்தில் கட்டியிருக்கணும், எங்கே போனாலும் உங்களை வந்து <laughs> ட்ராக் பண்ணலாம். அதுக்கான இது அது எங்கெங்கே கிடைக்குன்றதையும் போட்டிருக்காங்க. பஹல்கம், பால்டால் இந்த பேஸ் கேம்போடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்ல எல்லா இடத்துலையும் இருக்குன்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஏர்போர்ட் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வெளில போகலான்னு பார்த்தா இங்கே ஏர்போர்ட் பஸ் இருக்கிற டைமிங்ஸை போட்டிருக்காங்க. அதை நோட் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ வெளில போயிட்டு பார்ப்போம். நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, ரொம்ப க்ளீனாக இருக்குது. அங்கங்கே இந்த கலர்ஃபுல்லாக படம்லாம் வச்சுட்டு சூப்பராக இருக்குது, க்ளீன் அண்ட் நீட்டாக. இதுனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுக்கு இப்போ வந்ததுக்கு பயங்கர வித்தியாசம் இருக்குங்க. வானம் சும்மா தெளிவாக இருக்குது. ஏர்போர்ட் வெளியில் வந்தாச்சு. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் நடந்தீங்கன்னா வெளில போயிடலாம். ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பாகிஸ்தானோட நடந்த ஒரு போரில் ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு. பாகிஸ்தான் நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அப்போ ஜெயிச்ச அந்த வாரில் ஜெயிச்சவங்களுக்கு பரம்வீர் சக்கரா அப்படிங்கிற உயரிய விருது கொடுத்துருக்காங்க. அதோடைய சிலை தான் இது.
ஸோ நீங்கள் ஜம்மு ஏர்போர்ட்ல இருந்து வெளில அப்படியே நடந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு two minutes walk. T R C tourist reception சென்டர்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு வரைக்கும் பஸ்ஸு போகும். அங்கேருந்து உங்களுக்கு லைக் நீங்கள் ஜம்மு போகணும்னா ஜம்மு போகலாம், பஹல்காம் எங்கே வேணால் போகலாம். ஸோ இந்த பஸ் இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது ப்ரைவேட் டாக்ஸி. ஸோ ப்ரைவேட் டாக்ஸினா லைக் ஷேரிங் ஆப் கிடைக்கும். லைக் நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க இப்போது. இதே நீங்கள் உள்ளே வந்து ஃபுல் கேப் ஹையர் பண்ணீங்கன்னா ஆயிரம் ரூபா ஆகுது. ஸோ நம்ம இந்த பஸ்ஸுக்காக தான் காத்துன்னு வந்தோம், வந்துடுச்சு. ஆனால் இது வந்து ஒன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு தான். ஸோ நீங்கள் அர்ஜென்ட்டாக போகணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரைவேட் ஷேர் டாக்ஸி தான் எடுக்கணும். வந்த நாள் முதல் டிக்கெட்டை எடுக்கவில்லை.
ஆமா ஆமா, போய் டிக்கெட் எடுக்க.
ஆல்மோஸ்ட் ஒரு பத்து kilometre airport to Srinagar T R C. So அங்கே தான் நமக்கு பஹல்காம் போகிற பஸ் இருக்குது, ஜம்மு எல்லாத்துக்கும் அங்கே தான் பஸ் இருக்குது. பட் அது இல்லாமல் டாக்ஸிஸும் அங்கங்கே இருக்குது. பட் ஸ்டில் நம்ம ரிஸ்க் எடுக்க விரும்பல, டேரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே இருக்கிற ஹோட்டல் லாலா ரூக், அது லாஸ்ட் டைம் அங்கே தான் தங்கியிருந்தோம். இப்போ இங்கேருந்து லைக் ஒரு ஒரு கிலோமீட்டர். இது Lal Chowk main market area. I mean எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியால தான் தங்கியிருந்தேன் அமர்நாத் போகும்போது. பட் இப்போ நம்ம டேரெக்டாக பஹல்காம் போக போகிறோம். இந்த இடம் தான் டிஆர்சி. ஆக்சுவலாக இங்கிருந்து இன்னும் அந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அது வந்து இப்போ க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ஷேர் டாக்ஸி எதுனா இருந்தால் பஹல்காம் போகலான்னு போயிட்டு இருக்கோம். மூணு மணிக்கு மேலே பஸ் இல்லை, இல்லை ஈவன் ரெண்டு மணிக்கு மேலேயே பஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க பஹல்காம் போகிறதுக்கு. ஸோ ஷேர் கேப்பில் தான் போய் ஆகணும். இங்கேருந்து அனந்தநாக், அனந்தநாக்லேருந்து பஹல்காம். அனந்தநாக் ஷேர் கேப் இருக்கிற இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த இடம் தால் லேக் உடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்.
நம்ம ஏர்போர்ட்ல இருந்து பஸ்ஸை பிடிச்சி டிஆர்சி அப்படின்ற இடத்துக்கு வந்தோம், டூரிஸ்ட் ரிசப்ஷன் சென்டரு. அங்கிருந்து பஸ் ஸ்டாண்ட் ஆக்சுவலாக க்ளோஸ், ரெண்டு மணிக்கு மேலே பஸ் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்கிருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் ஃப்ரண்ட்ல நடந்து வந்தீங்கன்னா தால் கேட், அதாவது தால் கேட்டோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அங்கிருந்து ஷேர் டாக்ஸி போகணும்னாங்க, ஆனா அங்கிருந்தும் போகல. ஸோ திரும்ப அங்கே என்னன்னு விசாரிச்சுட்டு பந்தா சௌக் அப்படின்ற இடத்துல இருந்து ஹைவே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அங்கிருந்து தான் வந்து ஜங்ஷன் மாதிரி அந்த இடம். அங்கிருந்து உங்களுக்கு ஷேர் கேப் டாக்ஸி கிடைக்கும்னு சொல்லி, இல்லை பஸ் கூட கிடைக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால ஒரு ஆட்டோல உள்ள பாதி வெளியே பாதின்னு உட்காந்து போயிட்டு இருக்கோம். நம்ம ஊர் ஆட்டோ மாதிரி இல்லது, எல்லாமே சின்ன ஆட்டோ, ஏகப்பட்ட சாமான் உள்ள வேற இருக்கு. ஸோ போய் ட்ரை பண்ணுவோம், இன்னைக்குள்ள பஹல்காம் போயே ஆகணும், பார்ப்போம். எங்கடா இங்க இருந்த மலையை காணோன்ற மாதிரி மலையெல்லாம் குடஞ்சிருது. அந்த இடத்துல கிரிக்கெட் கிரவுண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. கிளைமேட் வந்து பரவாயில்ல, லைக் நம்ம ஜூலை மாதம் வந்து இருக்கிறதுனால வெயிலும் இல்லை மழையும் இல்லை. மழை ஆக்சுவலாக இருக்கும், பட் இப்போ கம்மியாக இருக்கு. இன்னைக்கு இல்லை, மேபி லாஸ்ட் வீக்கெல்லாம் சரியான மழை இங்கே, இன்னைக்கு இல்லை. ஸோ மோராலஸ் நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது காஷ்மீர், ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை.
ஆ என்ன இடம்? ஏதோ ஒரு சவுக்கு சொன்னாங்க, அந்த சவுக்கு தான் இந்த இடம். ரைட்டு. இங்கே நம்ம ஆக்சுவலி ஏற்ற மாட்டேருந்தானுங்க, டூரிஸ்ட்னு சொன்னால் ஏற்ற மாட்டேருந்தானுங்க. ஏன்னா மூணு மணியோட டூரிஸ்ட் போகக்கூடாது, மூணு அதுக்கு முன்னாடி தான் போகணுமா. ஸோ இங்கே வந்து அனந்தநாக் போயிட்டு அனந்தநாக் வந்து போகிற மாதிரி பிளான்.
நம்ம பேம்போரி அப்படின்ற ஒரு இடத்த தாண்டி போயிட்டு இருக்கோம். லைக் இந்த இடத்துல தான் வந்து ஏகப்பட்ட கடைங்க. சாஃப்ரான், குங்குமப்பூ, ரியல் சாஃப்ரான், இந்த சாஃப்ரான், அந்த சாஃப்ரான், ஆயிரத்தி எட்டு கடை இருக்குது. I think போன வாட்டி நான் ரியல் சாஃப்ரானில் தான் வாங்கினான்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு கண்டிப்பாக செக் பண்ணிட்டு சொல்கிறேன். நம்பி வாங்கலாம் சாஃப்ரான். அவந்திபுரா அப்படின்ற இடத்த தாண்டி போயிட்டு இருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அவந்திவர்மன் அப்படின்ற ராஜா அந்த இடத்துனால இந்த ஊருக்கு அவந்திபுரா அப்படின்னு பேரு. ஸோ செவன்த் செஞ்சுரியில விஷ்ணு கோயில் கட்டியிருக்காரு. அதோட ரூயின்ஸ் மிச்சங்கள் மட்டும்தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து முகலாயர்கள்லாம் வந்து அழிச்சிட்டாங்க கோயிலை. I think return போகும்போது நான் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போவேன். ஸோ அப்போ அந்த கோயிலை உங்களுக்கு காட்டுறேன். அந்த கோயிலுக்கு போயிடுச்சு, பாஸ் ஆகிட்டோம். அந்த கோயிலை தாண்டி போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு இங்கிருந்து ஒரு லெஸ்ட் இன்னொரு இருபது கிலோமீட்டர் போனோம்னா அனந்தநாக் வந்துடும். டைம் ஆகிட்டே இருக்கு. இப்போ போகணும் தெரியல, இருட்டாகிட்டே இருக்கு. இருட்டாகிறதுக்கு முன்னாடி போகணும். எல்லா இடத்துலையும் கட்ட கட்டமாக போட்டு அடுக்கி வச்சிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக பேட்டுக்கு பேர் போன இடம் அது. இங்கே வால்நட் ட்ரீஸ் இருக்குல்ல, ஸோ அதில் செய்கிற பேட் வந்து நல்ல என்ன எல்லாரும் விரும்பி வாங்குற ஒரு பேட்டு. லைக் மோஸ்ட்லி அதுதான் செய்கிறாங்க இங்கே. போகிற வழியெல்லாம் வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சிருப்பாங்க. அங்கே பாருங்க. ஸோ யா இந்த கட்டைங்கெல்லாம் வச்சு அதை பதப்படுத்தி அதை வந்து பேட்டு செய்கிறாங்க. இங்கே அங்கங்கே பேட் ஸ்டாலுன்னு இருக்கு. இப்போ ஃபுல்லாகவே இந்த கடைங்க தான். நூற்றி இருபது ரூபாயடா வாங்குறீங்க இந்த டோலுக்கு? இருக்கிற ரோட்டெல்லாம் ஹைவே போட வேண்டியது, ஹைவே போட்டு டோலை வாங்க வேண்டியது. அப்போ என் ரோடு எங்கடா ஆல்ரெடி இருந்த ரோடு, அதை கேட்டால் காணணும் வானுங்க. இதெல்லாம் நம்ம பேசினா அரசியல் ஆயிரும், எதுக்கு முடியல. ஒரு ஆள் நல்ல வேலை இறங்கி போனாரு, அதனால கொஞ்சம் அப்படி போய் இறங்கிறதுக்குள்ள சேர் மாதிரி ஆயிரும் போல இருக்கு. இல்லைப்பா வேணாம். ம் அனந்தநாக் போற மாதிரி இல்லை. அதுக்கும் முன்னாடி ஒரு இடம் இருக்கு, அங்கேருந்து டேரெக்டாக பஹல்காம் போகுது. பட் அங்கேருந்து வண்டி கிடைக்கணும். வண்டி கிடைச்சாதான் அங்கே, அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக அனந்தநாக் போய் தான் போக முடியும். பார்ப்போம். ஒரு வழியாக அனந்தநாக் வந்து இறங்கிட்டோம். நடுவில் வேற எதுவும் வண்டி போகல. ஸோ இங்கேருந்து அகைன் இன்னொரு டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போகிறோம். இங்கேயும் ஷேர் கேப் தான். இதெல்லாம் நீங்கள் தனியாக எடுத்தீங்கன்னா எப்படியும் ஒரு மூணாயிரம் நாலாயிரம் கேட்பான் இல்லாமல். ஸோ பெட்டர் நம்ம வந்து ஷேர் கேப்பில் போகிறது தான் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ஆப்ஷன். நேராக போகணும்னு சொன்னாப்புல இங்க ரம்ஜான் டைம்லாம் வந்தீங்கன்னா ரோடு இவ்வளோ ரஷ்ஷாலாம் இருக்காது. ஆக்சுவலாக ஊர் ஊரடங்கு மாதிரி இருக்கும். செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட மாதிரி தான் இருக்கும் ரம்ஜான் டைம்ல வந்தீங்கன்னா. ரம்ஜான் டைம் இல்லாதனால நல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இவ்வளோ டிராஃபிக் இவ்வளோ ரஷ் இருக்கிறது. ஆ அனந்த்நாக் வந்து ஆக்சுவலாக ஒரு டிஸ்ட்ரிக்ட். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டோடைய மெயின் டவுன் இதுதான் அனந்த்நாக் தான் அது. ஸோ இதோடைய ஜென்ரல் பஸ் ஸ்டாண்டில் இருக்கும். இந்த ஜென்ரல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து தான் ஷேர் டாக்ஸி போகும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அகைன் இங்கே இருந்தால் பஸ்ஸும் இருக்கும் பஹல்காமுக்கு. பஹல்காம் ஆல்ரெடி நம்ம லேட்டு மணி அஞ்சு மணிக்கு மேலே ஆகுது. நம்ம இங்கெல்லாம் வரணும்னா ஒரு மூணு மணிக்குள்ளே மூணு நாலு மணிக்குள்ளே வந்தால் பஸ்ஸு கிடைக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா டாக்ஸி மட்டும் தான் ஒரே வழி. இல்லை சுமோலாம் நிற்குது, என்னன்னு போய் கேட்டு பார்க்கலாம். வர வழியில் ஒரே மீனும் கறியுமா அடி சும்மா சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டு தொங்க விட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க நம்மளை. நான் விரதத்தில் வந்திருக்கேன்டா கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னா கூட விட மாட்டேங்க. மீன் இந்த வாசனை வர வழி ஃபுல்லாக. எந்த வண்டி தான் போகும்? கண்டிப்பாக வரேன். கல்கம் சொல்லியா கேட்குறேன். நீ கேட்டா திரும்ப நேராக போன்றாங்க. நேரமாக போனோம் பா. பஹல்காம் சுமோ ஸ்டாண்டை கண்டுபிடிச்சாச்சு. போர்டு போட்டிருக்கான், கேட்டால் தான் தெரியும்.
चलो चलो चलो
नहीं
गाड़ी जा रही है, निकल रही है गाड़ी। चलो
नहीं नहीं मुझे उल्टे हो रहे हैं, बीच में चाहिए।
बीच में चलो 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 भाईजान इसमें चढ़ी निकलेगी।
हाँ भैया
चलो ये गाड़ी जा रही है क्योंकि गाड़ी है ही नहीं।
नहीं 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 ஆல்ரெடி ஒரு வண்டி ரெடியாக இருக்குது பஹல்காமுக்கு. பட் அதில் பின்னாடி தான் இடம் இருக்குது. பின்னாடி உக்காந்தா கண்டிப்பாக வாந்தி வரும்ன்றதுனால வேறு வண்டி பாசி பேசியிருக்கோம். நீங்கள் அந்த வண்டி போனதுக்கு அப்புறமா தான் இந்த வண்டி எடுப்பான் போல இருக்குது. ரெட் கலர் வண்டி போனதுக்கு அப்புறமா தான் நம்ம வண்டி எடுப்பான் போல இருக்குது. செட் பண்ணி தான் போகணும். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே போய் ரீச் ஆகியே ஆகணும். ஏன்னா நைட் ரூம் போட்டிருக்கோம். இல்லைன்னா மூணாயிரம் சுவாகா. கேபி ரோடு அப்படின்றது தான் இந்த இந்த ரோடு பேர். இந்த ரோட்டில் தான் இந்த டாக்ஸி ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ நீங்கள் தனியாக வர்றதா இருந்தால் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன் தனியாக வர்றது நிலைக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வர்றது, குரூப் பிளான் பண்ணி வர்றது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அப்புறம் மழையில் ஐஸ்கிரீம் வித்துனுக்குறான். டேய் என்னதான் நினச்சிட்டு இருக்கானுங்க. ஏதோ சூடாக பஜ்ஜி போட்ட தவிர வாங்கி சாப்பிடலாம். மழையில வந்து ஐஸ்கிரீம் விற்கிறாப்புல. என்ன ஊர்றா இது.
திருட்டு ரயில் ஏறி போற மாதிரி நம்ம திருட்டு மூணு சக்கர வாகனத்தை ஏறி போயிட்டு இருக்கோம். ஆறு மணிக்கு மேல வண்டி ஓடாதுன்ற மாதிரி நம்மள அங்க அனுப்பல, அனுப்பினாங்களே பிடிச்சி வச்சுட்டாங்க. அதுக்கு மேல பர்மிஷன் இல்லையா போறதுக்கு, ஆறு மணிக்கு மேல போறதுக்கு. சந்து பந்துல தான் உள்ள பூந்து போய்கிட்டு இருக்கோம் பாகல்காமுக்கு. எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் போய் சேர்றதுக்கு. இதெல்லாம் உள்ள இருக்கிற சின்ன சின்ன கிராமம். ஸோ வெற்றிகரமா இந்த திருட்டு ஆட்டோ ஏறி பாகல்காம் கிட்ட போயிட்டோம். இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டரு பக்கத்துல வர்றதுதான் லிடார். லிடார் அப்படின்றது இந்த நதி பேரு லிடார். ஸோ அங்க பெரிய இல்லையா தூரத்துல மலைங்க, அந்த மலையை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இது எல்லாமே வந்து பால்காமை சேர்ந்தது தான். இது எல்லாமே ரெசார்ட்டு அந்த மாதிரி தான். பட் நம்ம இங்கே தங்கலாம். ஆனால் இங்கேருந்து அதையும் திரும்ப காத்தால எழுந்து கிளம்புனா இன்னொரு பத்து கிலோமீட்டர் லேட் ஆகிடும். இன்னொரு ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் லேட் ஆகிடும். அதனால நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சிருக்க ரூம் தான் நேராக போயிட்டு இருக்கோம். ஹோப்ஃபுல்லி போய் சேர்ந்துரும். பஸ் வெற்றி வெற்றி வெற்றி. வெற்றிகரமா பகல்காம் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் எல்லா செக் போஸ்டையும் வெற்றிகரமா தாண்டி வந்துட்டோம். மணி இப்போ என்னடா ஏழே முக்காவா? ஏழே முக்கா. நம்ம ஊர்ல அஞ்சே முக்கா மாதிரி இருக்கு. எப்போ இருட்டாகும் எப்போ தூங்குறதுன்னு தெரியல. Getting ready getting ready for Amarnath. Okay, இன்னும் கொஞ்ச நேரத்துல மோ பேஸ் கேம்ப் போயிடுவோம். இல்லை பேஸ் கேம்ப் இல்லை, ஹோட்டல் புக் பண்ணி ஹோட்டல் போயிடுவோம். நாளைக்கு காத்தால கிளம்பணும். ரொம்ப தேங்காய் வித்துன்னு, வாந்தி வராதா தேங்காய் சாப்பிட்டா மழையில? எதுக்குன்னா வயிற்று
मेरा
பகல்காமுடைய என்ட்ரன்ஸ், லிட்டார் நதி, அந்த பக்கம் மலை, இந்த பக்கம் காடு, பிரமாதம். பகல்காமோட என்ட்ரன்ஸ்ல இருக்கும். லிட்டார் நதி சும்மா ஆர்ப்பரித்து ஓடுது. ஃபுல்லா மேகமூட்டமா இருக்கு. கிளைமேட் நாளைக்கு என்ன கதைன்னு தெரியல. நாளைக்கு காத்தால போனாலும் தெரியும். இந்த பக்கம்லாம் ஃபுல்லா மழை. நம்ம நம்மளை கூட்டி வந்த தெய்வம் ஆட்டோ இதுதான். இந்த ஆட்டோ இல்லைன்னா நாளைக்கு காத்தால தான் கிளம்பிருக்கணும். இங்க போட்ட ரூம் வேஸ்ட் ஆயிருக்கும். பல்வேறு காம்ப்ளிகேஷன் வந்திருக்கும். யாரோ போறாங்க. ஸோ பஹல்காம் போயிட்டு திரும்ப உங்களை மீட் பண்றேன். பாய்.
நாளைக்கு காலையில் இங்கிருந்தாங்க கிளம்புறோம். இப்போ கிளைமேட் கிளியராக இருக்குது. நாளைக்கு காத்தால உங்களை திரும்பவும் மீட் பண்ணுறேன். Bye, take care, good night.
நம்ம அமர்நாத் சீரிஸோடைய மற்ற வீடியோங்களாம் பார்க்கணுன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து மற்ற வீடியோஸ்க்கான லிங்க் கொடுப்பேன். ஸோ மறக்காமல் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Stay tuned with Discover with Daya. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.